Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. Christmas அடுத்த வாரம் வரப்போகிற நிலையில் கிறிஸ்மஸ் கொண்டாடுற நண்பர்கள் வீட்டில் பலகார வேலை பிஸியாக போயிட்டுருக்கோம். கிறிஸ்மஸ் அன்னைக்கு பாரம்பரியமான பலகாரங்களை மறக்காமல் செய்தாலும் லேட்டஸ்ட்டாக வர்ற ரெசிபிஸை கட்டாயம் ட்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கி நாம் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ரொம்பவே சீக்கிரமாக, சிம்பிளாக, ரொம்பவே டேஸ்டியாக, நல்ல ஹெல்த்தியான ஒரு எல்லோ கார்ன் கோகோனட் குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குக்கீஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப்பு உருக்கின பட்டர் சேர்த்து கூடவே 1/2 கப்பு சர்க்கரையை பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நுரைச்சி வர்ற அளவுக்கு நம்மளால் கலந்து எடுக்க முடியாது, நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிஸ்கட் ஆகட்டும், இந்த குக்கீஸ் ஆகட்டும், இந்த மாதிரி இந்த பட்டர் கூட அந்த சுகர் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நல்ல சாஃப்டான குக்கீஸ் கிடைக்கும் நமக்கு. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே 50 கிராம் பால் பவுடர், ஒரு கப்பு ஃபுல்லாக எல்லோ கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கூடவே 1/2 கப்பு டெசிகேட்டட் கோகோனட் பவுடரையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/2 ஸ்பூன் வனிலா எசன்ஸ், 2 பிஞ்ச் உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த குக்கீஸ் பண்ணுறது, பிஸ்கட் பண்ணுறதுலாம் ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஒரு வேலையாக நாம் நினச்சோம். ஆனால் இப்போ பார்த்திங்கனாக்கா வீட்லேயே சிம்பிளாக நம்ம கடாயிலையோ இல்லாட்டி கொஞ்சம் நல்ல கனமான பாத்திரம் வச்சோ ரொம்ப சிம்பிளாக பண்ண முடியுது. இப்போ மிக்ஸ் பண்ண அந்த மாவோட 3 டேபிள் ஸ்பூன் ஃப்ரிட்ஜில் வச்ச நல்ல சில்லுன்னு இருக்க பால் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்ல ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுனாக்கா கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் இந்த எல்லோ கார்ன்ஃப்ளவரை சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகம் சேர்த்துற வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இந்த குக்கீஸ் வந்து பொற பொறன்னு போகிற மாதிரி ஆகிடும். அந்த பட்டருக்கேற்ற மாவு தான் சேர்க்கணும். இப்போ கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து நமக்கு வேண்டிய சைஸில் மாவு கொஞ்சமாக எடுத்துட்டு உங்களுக்கு குக்கீஸ் கட்டரில் கட் பண்ணணும்னு இருந்தால் நீங்கள் அதிலே கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம உள்ளங்கையிலே வச்சு நல்லா உருட்டி லைட்டாக தட்டையாக்கிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் கூட நம்ம குக்கீஸ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் பட்டர் ஷீட்டு கட் பண்ணி சேர்த்து அதுக்கு மேலேயும் லைட்டாக பட்டரை க்ரீஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்ல அகலமான கடாய், நல்ல கனமான கடாயில் வயர் ஸ்டாண்டு ஒன்று வச்சு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி அதில் இந்த பிளேட்டை வச்சு இதை மூடி போட்டு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வேக வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி சைஸு டபுள் ஆகி சூப்பரான குக்கீஸ் நமக்கு கிடைக்கும். அழகான இள மஞ்சள் நிறத்தில் ரொம்பவே சீக்கிரமாக yellow corn coconut cookies ready ஆயிடுச்சு. சுவைக்காக நாம் எத்தனை பொருள் கூடுதலாக சேர்த்தாலும் எல்லோ கார்னில் இருக்க இயற்கையான சுவையும் மணமும் தான் இந்த குக்கிக்கு ஹைலைட்னு சொல்லலாம். வாயில் போட்டால் கரைஞ்சி போகிற இந்த குக்கீஸ் பண்ணுறதுக்கு கடைக்கு நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கு போகிற அந்த டைம் கூட ஆகாது. 30 நிமிஷத்தில் முத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸை ரெடி பண்ணலாம். உடம்புக்கு நன்மை செய்கிற மஞ்சள் சோள மாவில் பண்ணுற இந்த குக்கியை வாரம் ஒரு முறை நம்ம கைப்பட ஆரோக்கியமாக சுகாதாரமான முறையில் வீட்டிலையே செய்து தந்துட்டால் பசங்க பிஸ்கட் வாங்குறதுக்கு கடை பக்கமே போக மாட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்கை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆளையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.